நான் ஒரே ஒரு போஸ்ட் போட்டேன். என்ன போஸ்ட் போட்டேன்னா, விஜய் ரசிகர் எல்லாரும் தற்குறின்னு நான் சொல்ல வரல, ஆனா தற்குறிகள் பூரா பேரும் விஜய் ரசிகரா இருக்காங்க. அதுக்கு ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட், அசிங்க அசிங்கமா. அதுல ஒருத்தர் போட்டிருக்காரு, கில்லி பட வசூல சாதனை முடிக்க அடிக்க சொல்றா அப்படின்னு. ஏங்க, சினிமா கலெக்ஷனுக்கும் பொலிட்டிக்கல் எலெக்ஷனுக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு? அந்த மாதிரி பேசுறாங்க பாத்தீங்களா, இவங்க தான் தற்குறின்ற.
முதல்ல பட்டை அலைங்கண்ணே.
அப்படியே தம்பி.
ஐயோ, இப்படி உலகம் தெரியாம இருக்காது.
இவர் ஒரு சிஎம் ஆனார்னா இவர் பாராளுமன்றத்துல பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ஒரு பொண்ணு பேசுது, விஜய் அவர்கள் சிஎம் ஆனா நாடாளுமன்றத்துல பேசுவாரு அப்படின்றாங்க. சிஎம் எப்படி நாடாளுமன்றம் போவாங்க? அதுவே தெரியும்.
Excuse me, அந்த பொண்ணு சொன்னதுல தப்பு இல்ல. உங்களை பார்த்தா எல்லா பொண்ணுக்கும் பிடிச்சிரும்.
வேண்டாம் படையப்பா, நான் சொல்றது கேளு. அவங்க முன்ன மாதிரி இல்ல, ரொம்ப மோசமான ஆயிட்டாங்க. எதுக்கு வீணா வம்பு? படையப்பா.
தெரியும் இல்ல, என் வழி தனி வழி, தடுக்காத.
மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
உசுர உசுருக்கு மேல நினைக்கிறேன் தளபதி.
கண்டிப்பா உங்க ஓட்டு வந்து டிவிகே தான்.
டிவிகே தான். எனக்கு ஓட்டு ஐடியா கிடையாது.
சரி, திமுக ஒரு தீய சக்தி, இப்ப பாஜக என்ன சக்தி?
ஏதோ பல்படி விளம்பரத்துக்கு போஸ் கொடுத்த மாதிரி பண்ண காட்டிட்டு இருக்கீங்க, சொல்லி தொலைங்க.
தூய சக்தி நாங்க மட்டும்தான். தமிழக வெற்றி கழகம் தூய சக்தி.
திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி.
அடங்கொம்மால.
தீய சக்தி, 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 தீய சக்தி.
டேய் பைத்தியக்கார மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, மாடியில இருந்து ஆடிக்கிட்டு இருக்க, கீழே கீழே விழுந்துற போறடா.
தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
டேய்
தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா ப்ளீஸ்.
டேய் சுத்தி ஆள்லாம் இருக்காங்கடா, மூடிட்டு இருடா செத்த நேரம்.
நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
செத்து தொலை.
தூய சக்தி டிவிகேவுக்கும் தீய சக்தி டிஎம்கேவுக்கும் தான் போட்டியே.
உங்க விஜய் உங்க விஜய் உயிர்
முக்கிய பிரமுகர் ஒருவரிடம் சீட் வாங்கி தருவதற்கு பத்து கோடி ரூபாய் வரை பேரம் பேசியதாகவும் பகீர் கிளப்புகிறார்கள்.
இந்த திண்டத்தை வச்சு ஒண்ணுமே நடக்கல.
யோ, கட்ட காலாடி கஷ்டப்படுறமேனு உங்க கூட எல்லாம் சேர்ந்து திருடி சொந்த கால நிக்கலான்னு பார்த்தா என்னையவே தண்டங்கய்யா.
மேலும் குற்ற பின்னணி கொண்ட பலருக்கும் கட்சியில் முக்கியத்துவம் கொடுப்பதாகவும் உண்மையாக உழைக்கும் நபர்களை கட்டம் கட்டி வைப்பதாகவும் குமுறுகிறார்கள் தவெக நிர்வாகிகளும் தொண்டர்களும்.
தான் இருக்கான் அவனை நானே அடிச்சு நைட்ல மூட்டை கட்டி கீழே தள்ளிடுறேன். நீ அவனை
மூட்டையை பிரிக்காம அவனை பிரிச்சு மேய்ஞ்சிருவான்.
செஞ்சிடுவியா?
ரெட்டை குளம் ஆறுமா தெரியுமா?
தெரியும்,
என் அண்ணன் தான்.
இதற்கு உதாரணமாக கொலை வழக்கில் தொடர்புடைய பாரதி ராஜா என்பவருக்கு தொகுதி பூத் கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தொகுதி உறுப்பினர் சேர்க்கை ஒருங்கிணைப்பாளர் என இரண்டு பதவிகள் வழங்கியதை சுட்டி காட்டுகிறார்கள்.
செய்தி ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்கு, கேட்கலன்னு எப்படி?
எனக்கு தெரியாம செய்யணும்னு நீ நினைச்ச, இப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு, விட்டுண்ணா.
பாஜக என்ன சக்தின்னு கேக்குறேன்
சார். நாங்கள் தொடர்ந்து ஆட்சி பண்றோம்.
திமுக ஒரு தீய சக்தி, ஒரே வார்த்தையில பாஜக என்ன சக்தின்னு சொல்லுங்க.
மௌன விரதம், இன்னைக்கு பூரா பேச மாட்டேன்.
சொல்றதுல ஒண்ணு எங்களுக்கு பெரிய பயம் எல்லாம் கிடையாது சார். நான் வந்து வெளிப்படையாவே சொல்றேன், பாஜகவை தீய சக்தின்னு சொல்றதுக்கு எங்களுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
என்னடா கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற, பயப்படாம சொல்லுடா.
இன்னும் சொல்ல போனா பாஜக இல்ல, சொல்ல வேண்டிய அவசியம் இருந்தால், சொல்ல வேண்டிய தேவை இருந்தால், சொல்ல வேண்டிய நேரம் இருந்தால் நிச்சயமாக.
ஏன் சொல்லல அப்ப?
இப்ப இதே நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற சமயத்தில் இருந்தால், அடுத்து வரக்கூடிய நாலு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்தால்
அது வரைக்கும் வெயிட் பண்ணுமா?
திராவிட கட்சிகள்ல இல்ல இல்ல நீங்க மதம் சார்ந்த
தமிழ்நாட்டு மக்களை வந்து நீங்க அவமதிக்கிற மாதிரி
இல்ல ஏழை இப்படி பண்றியா, கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்த பயிலுலா மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இப்போ சொல்ல போனா சிம்பிளா நான் சொல்றேன், எந்த அளவு மாற்றம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு விஷயம் எடுத்துங்க, நான் சொல்ல சிம்பிளா ஒரு விஷயம் வந்து ஏதாவது விஷயம் இப்போ இது கூட எடுத்துங்க, நம்ம சாதாரணமாக வந்து இந்த ஏதாவது ஒரு விஷயம் இந்த தளபதி லேட்டஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து தளபதி வந்து
நாயே, இந்த சிரிப்பை நீ அப்பவே சிரிச்சிருந்தேன்னா அன்னைக்கே நீ லூசுன்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிருப்பேனடா. அதே மென்டல்.
பத்து அம்மாக்கள் இருக்கலாம், ஆனால் பெத்த அம்மாவை போல் ஒருபோதும் வராது.
அந்த தாய் பாசம் இருக்கு பாருங்க, உலகத்துல தாயை தவிர எங்களுக்கு யாரையுமே தெரியாது. அடியாத்தா
அம்மா இருக்கலாம், வளர்ப்பு தாய் இருக்கலாம், நம்மை ஆளாக்கி விட்ட தாய் இருக்கலாம், அது மாதிரிதான்.
குருஜி.
யார் இந்த பிச்சைக்காரன்?
யோ பிச்சைக்காரன் இல்லையா, சாமியாரு.
நம்ம பெத்த அம்மா தான் நமக்கு அந்த சீராட்டி பாராட்டி வளர்த்ததை போல் ஆகும். அது மாதிரி தான் புரட்சி. உங்களுக்கு ஞாபகம் வரும் சார், உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் வரும். அது அக்னீஸ்வரன் பேசும்போது மட்டும்தான் ஞாபகம் வரும். ஒரு மணி நேரம் அமைதியா இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வராது. அது அக்னீஸ்வரன் பேசும்போது மட்டும்தான் ஞாபகம் வரும். ஒரு மணி நேரம் அமைதியா இருக்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வராது.
டம்மியா
ரொம்ப த்ரில்லா இருக்கு இல்லையா?
தலை சுத்து.
அவருடைய தலைவர் விஜய் வராரு. இந்த மூன்று பேர் வேண்டாம், எனக்கு விஜய் வேணும்ன்றத இடத்துல ஒரு நோக்கி நகர்த்துவாங்க இல்லையா? அந்த புள்ளி எது லாஜிக்கா இருக்கும்?
அவருடைய அர்ப்பணிப்பு, அவர் வைக்கிற கொள்கைகள்.
எந்த விஜய்? உங்க விஜய், உங்க விஜய் கொலை பண்ண வர்றனா, கொலை பண்ணி போட்டு போட்டு இருபது லட்சம் தர்றனா, ஆயில வசம்பு வச்சு தேய்க்க.
என்ன அர்ப்பணிச்சுட்டாரு இப்போ?
ஏங்க, அவருடைய கெரியர் விட்டு வராருல, அவருடைய கெரியர் விட்டு வராருல, அவருடைய கெரியர் விட்டு வராருல.
என்ன இது?
கதை இப்படி போகுதா?
Why should he come? அவருக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்கும்? எதுக்கு இங்க வரணும்? தேவையா?
ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான். நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
என்ன சார் சொன்னீங்க? நான் நெருப்புடா. இனிமே நீ ரெடிமேடு அடுப்புடா. தகுதிக்கு மீறி பேசாத.
எதற்காக இங்க வருகிறார்?
கட்சியோட முதன்மை கொள்கை என்னன்னா பெண்களுக்கு எதிராக செயல்படுறது. ஃபர்ஸ்ட் ரூல், நம்ம ஆட்சிக்கு வந்தா இந்த ஆட்சியில கொடுக்கிற மகளிர் உரிமை தொகையை ரத்து பண்றோம். பெண்களுக்கு இலவசமா கிடைக்கிற உரிமை தொகை விடியல் பயணம் ரெண்டுத்தையும் ஓசி ஓசின்னு சொல்லி கிண்டல் பண்றோம். நம்ம கட்சியில இருக்க பொண்ணுங்களுக்கு யாருக்காவது பதவி ஆசை இருந்ததுன்னா அவங்க நீங்க எப்படி வேணா ஏமாத்திக்கலாம், யாரும் எதுவும் கேட்க முடியாது, கேட்கவும் விட மாட்டேன். ஒருவேளை பதவி ஆசைக்காக கட்சியில உழைச்சா உழைப்ப வாங்கிக்கோங்க, பதவியை கொடுக்காதீங்க. இதையும் மீறி பதவி வேணும்னு போராட்டம் பண்ணா காரை விட்டு மேல ஏத்திட்டு போயிட்டே இருங்க. சொன்னது புரிஞ்சுதுல்ல?
வெள்ளையாயிருவாங்க. அஜித் பவார்ல இருந்து அனைவரும் இதே தான். அதுக்கு முன்னாடி கேஸ் இருக்கும், இங்க வந்து சேர்ந்தோன்னா எல்லாரும் நல்லவங்களாயிருவாங்க. அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா இல்ல அதுக்கப்புறம் இருக்க சிடிஆர் நிர்மல்குமார், செங்கோட்டையன், இவங்க எல்லாம் நீங்க எதிர்த்தவங்க ஒரு காலத்துல. ஆதவ் அர்ஜுனா எங்க இருந்தார்? திமுக இருந்தாரு. செங்கோட்டையன் எங்க இருந்தாரு? எதிர்த்து அதிமுக இருந்தாரு. எல்லாரும் இப்ப உள்ள வந்தவங்கன்னா இவங்களாம் தூய்மையானவர்களா தெரியுறாங்க.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி உஞ்ச அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
சப்பாத்தி வீட் வீட்டுல செய்யறாங்க. வீட்டுனா என்னது? வீட்னா வீடு, வீட்டுனா வீடா? வீட்டுனா என்னம்மா? அப்ப இட்லி எதுல செய்யறாங்க? என்னதுடா? என்னதுடா?
தூத்துக்குடி மாவட்ட தவெக நிர்வாகி அஜிதா அக்னல் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
அவன் மட்டும் என் கல்ல மாட்டல, வெட்டாம விட மாட்டேன். டேய்,
யார் இவரு? ஏன் இவ்வளவு கோவமா இருக்காரு?
திருட்டு மொழி குறுந்தாடி வச்சிருப்பான், யாராவது பாத்தீங்களா?
ஒரு நிமிஷம், துப்பாக்கி பிடிங்கி வச்சுக்கோ. நீங்க இதை விட ஏதோ முக்கியமான வேலையை போறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க அதை பாருங்க சார், நான் இதை பார்த்துக்கிறேன்.
ஏன்னா ஜனநாயகனோடு பராசக்தி மோதணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில எடுத்ததே சிவகார்த்திகேயன் தான்.
அந்த கன் ஏதாவது என் பக்கம் திரும்பிச்சு நான் உன்னை சுட்டுருவேன்.
இதுதானா?
ஏய், என்ன கேவலமா பார்த்துட்டு போற?
என்ன எப்பா, இனிமேல் இந்த துப்பாக்கி பாம்புக்கெல்லாம் பயப்படுற மாதிரி இல்ல. நீ வந்து ஜட்ஜ சுட போறது கிடையாது. தேவையில்லாம பீதியாயி பீதியாயி நான் ஏயா சாகணும்? போர் அடிச்சு போச்சியா, போயா.
நம்ம தோத்துருவோமோன்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம் இருக்குல்ல, அந்த பயம் எப்ப இவன் ஜெயிச்சிருவானோன்னு மத்தவனுக்கு மாறுதோ அதுதான் உண்மையான சக்சஸ்.
டேய், எனக்கு சிரிப்பு வரல, எனக்கு சிரிப்பு வரல. டேய்,
அவருக்கு தெரியும், கந்த புராணமும் தெரியும், எல்லா பிலாசபி தெரியும்.
அப்படி தெரியலையே.
ஏதோ அமைதியா பத்து நிமிஷம் பேசுறதுனால அவருக்கு சில ஊடகங்கள் சொல்லுதே, சில பேர் எழுதி கொடுக்குறாங்க. அவர் எழுதி கொடுக்காமலேயே நம்பர் ஒன் நடிகரானவர்.
சந்தோஷம்
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அவர் எழுதி கொடுக்காமலேயே நம்பர் ஒன் நடிகரானவர்.
இப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க. நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
நம்பர் ஒன் ஏன் எப்படி ஆனார்? நடிப்பால் அவர் நம்பர் ஒன் ஆகல.
என்னை தூக்கி விடுறதுக்கு ஆளுங்க இருந்தாங்க, எங்க அம்மா அப்பா.
அட பிக்காளிப்பழ, அரை மணி நேரமா கதையா சொல்லியிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில ஊத்த பொண்ணு போயிட்டானே.
எனக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருந்தது, அதனால இருட்டுலேருந்து என்னை ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாங்க.
அட கன்றாவிய.
ஸோ நான் வந்து என் என்னோட ஃபீல்டில் வந்து நான் ஒத்துக்கிறேன், நான் எந்த ஸ்ட்ரகிள் இல்லாமல் நான் வந்துட்டேன்.
நீ தாண்டா புள்ள. யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன். முதல்ல கொஞ்சம் ஒரு முடியாது முடியாதுன்னு சொன்னாங்க எங்கள் அம்மா அப்பா. மறுபடியும் பிடிவாதம் பிடிச்சி நான் வந்துட்டேன்.
ஐயோ கரையிறான் ஐயா, கரையிறான் ஐயா.
பிடிவாதம் இருந்தது என்கிட்ட. அதே நேரத்தில் நான் வந்து பத்து கம்பெனி ஏறி இறங்கி அப்படின்லாம் நான் எந்த கஷ்டமும் படாமல் நான் வந்துட்டேன்.
ரெண்டாவது, ஜனவரி பதினாலாம் தேதி தான் நாங்க விட போறோம் அப்படின்னு சொன்னாங்க பராசக்தியை. இப்ப ஜனவரி பத்துன்றதை அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க.
பட் படம் எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? என்ன மாதிரி என்ன என்ன இவ்வளோ பேலன்ஸ் இருக்கு?
பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்றோம்.
ஓகே,
அதை நோக்கி வேலை செய்கிறோம். பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு பிளான் பண்றோம்.
ஓகே,
அதை நோக்கி வேலை செய்கிறோம்.
தைரியமான ஆளா இருந்தா ஜனவரி ஒன்பது விட்டு பாரு. தைரியமான ஆளா இருந்தா ஜனவரி ஒன்பது விட்டு பாரு.
அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் அவரை வச்சு எங்க அப்பா ஒரு படம் எடுக்கும்போது அதுல அவரோட தம்பியா என்ன நடிக்க வச்சாங்க. ஸோ விஜயகாந்த் சாரை பார்க்க வர ஆடியன்ஸ் அவங்களுக்கு அந்த படத்து மூலியமா நான் அறிமுகமாகறேன். இதுக்காக தான் பண்ணது. அந்த படம் வெற்றி அடைஞ்சது, நாங்க நினைச்சதெல்லாம் நடந்தது.
செந்தூர பாண்டியாக தோன்றி நட்புக்காக நடித்துக் கொடுத்த என் இனிய நண்பர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு என் இதயம் கனிந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொமிட்டா நான் பொரிய போட்டு வளர்த்த நாய் வருது என்ன கடிக்க, நான் பொரிய போட்டு வளர்த்த நாய் வருது என்ன கடிக்க, மனசு வரல எனக்கு வளர்த்த நாய் அடிக்க, நான் பொரிய போட்டு வளர்த்த நாய் வருது என்ன கடிக்க, அடிக்க அடிக்க அடிக்க.
தெரிக்க
நீ எல்லாம் திரும்ப பிறந்து வந்தாலும் என்கிட்ட மாற்றாது.
இந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம் மூலயமா எயிட்டி எயிட் இயர்ஸ்ல இந்த நூத்தி எட்டு திட்டத்தை கொண்டு வந்தவங்களை எங்களால் லைஃப்ல மறக்க முடியாது ஐயா. கலைஞர் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். நூறாவது வயசுல அவரோட சேர்ந்து நானும் அந்த சிலையை ரசிக்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்க நூத்தி எட்டு வயசு வரைக்கும் வாழணும்னு நான் ஆசைப்படுறேன்.
நான் பொறைய போட்டு வளர்த்த நாய் வருது என்ன கடிக்க, மனசு வரல எனக்கு வளர்த்த நாய் அடிக்க. நான் பொறைய போட்டு வளர்த்த நாய் வருது என்ன கடிக்க, மனசு வரல எனக்கு வளர்த்த நாய் அடிக்க.
ஓட்டு பண்ணிட்டா ஓட்டு.
எங்க தலைவ முகம் எங்க பிராண்டு.
எது அரசியல்னே தெரியல, ஆனா ஓட்டு போட மட்டும் போயிடுறாங்க. என்ன நடந்தது, ஏன்டா அவருக்கு ஓட்டு போடணும், அவர் என்னடா பண்ணிருக்காரு, இல்ல என்னடா பண்ணுவாரு, அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்க. யாருக்கு வேணாலும் போடுங்க, ஆனா உங்களுக்கு இவங்க கொஞ்சம் தெளிவான ஆளுங்க, இவங்க வந்தா நமக்கு நல்லது நடக்கும்னு ஒண்ணு இருக்குல்ல, உங்களுக்கு போடுங்க அந்த ஓட்டு.
போய் என்னமோ சுதந்திர போராட்டத்துல வந்து தேசத்துக்காக நின்று போராடின ஒருத்தரை பார்க்க போனானா, ஏங்க போய் நடிச்சாங்க. அவன் வெறும் நடிகன். அவன் முகத்தை பார்க்கறதுக்கு ஆணும் பொண்ணும் கை குழந்தையோட போய் நின்று குழந்தை நசுங்கி செத்து போச்சுங்க. இந்த சினிமா மோகம் எங்க கொண்டு போய் விட்டுருக்கு பாத்தீங்களா? இன்னைக்கு மனுஷனை கொண்டு போய் விட்டுருக்கு பாத்தீங்களா?
அடிச்சு சொல்றேங்க, என்னை விட கேடுகட்ட புறம்போக்க தமிழ்நாட்டிலேயே கண்டுபிடிக்க முடியாது. I am the worst in Tamil Nadu.
ஒரு கோடி வாக்காளர்கள், ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் இருந்த நிலையில இன்றைக்கு வரைவு பட்டியலில் ஐந்து கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் வாக்காளர்களாக குறைந்திருக்கிறார்கள். இதைத்தான் நாங்கள் எச்சரித்தோம், இது நடந்துருச்சு அப்படிங்கிறாங்க.
எல்லாரோட வாழ்க்கையிலும் ஒரு டெட் எண்ட் ஒன்று வரும். எல்லா கதவுகளும் மூடப்பட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று தோணும். அந்த மாதிரி சமயத்துல தான்
பல ஆண்டு காலமா ஷிஃப்டட் ஓட்டெல்லாம் திரும்ப திரும்ப கள்ள ஓட்டா மாறிட்டு இருந்திருக்கு.
ஓட்டா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டாங்க.
சூழ்நிலை வந்து ஒண்ணு சொன்னீங்கல்ல, அது என்ன சூழ்நிலைங்கிறது தான் கேள்வி.
கிட்டத்தட்ட பத்து வருஷமா பதினஞ்சு வருஷமா ஷிஃப்ட் ஆனவங்க இறந்தவங்களை நீக்கவே இல்லை. இந்த ஆறு ஒண்ணு இருபத்தி
அது யாரோட தவறு? யாரெல்லாம் தவறா பயன்படுத்தி
பயன்படுத்தி இருப்பாங்க. என்னை பொறுத்தவரை யார் வேணா பண்ணிருக்கலாம்.
முதல்ல பன்னெண்டாயிரம் கள்ள ஓட்டு போட்டு கடந்த தேர்தலில் விளவங்கோடில் வெற்றி பெற்ற அக்கா விஜயதாரணி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை.
பன்னெண்டாயிரங்க, அது எப்படி? அது
பன்னெண்டாயிரம் கள்ள ஓட்டு போட்டு வெற்றி பெற்ற அக்கா விஜயதாரணிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பன்னெண்டாயிரம் கள்ள ஓட்டு போட்டு வெற்றி பெற்ற அக்கா விஜயதாரணிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னா அப்படின்னு சொன்னா அது ஜனநாயக மாண்பா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்ச.
ஜனநாயக மாண்பு இல்ல எடப்பாடி பழனிசாமி ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு.
இல்ல.
எடப்பாடி தொகுதியில இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு வந்து நீக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த இருபத்தி ஆறாயிரம் ஓட்டு வந்து கள்ள ஓட்டா பெற்று எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சாரா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சா அது நியாயமானதா?
நயினார் நாகேந்திரன் பாஜகவினுடைய தலைவர், அவர் வெற்றி பெற்ற தொகுதியில நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டு நீக்கப்பட்டிருக்கிறது. ஆக நாற்பத்தி ஓராயிரம் கள்ள ஓட்டு போட்டு தான் அவர் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொன்னா அது ஜனநாயக மாண்பா?
பாடா அண்ணா குமாரு, அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
டேய், இப்ப நீ சப்பே ஆயிட்டடா. அப்ப என்னடா சவுண்டால் விடுற?
ஒரு வாக்கு என்பது ஜனநாயகத்தினுடைய மாண்பு. பாஜகவுக்கு வாக்கு திருடுதல் என்பது அவருடைய கட்சியினுடைய மாண்பு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த மாதிரி ஸ்பெஷல் ரிவிஷன் இன்டென்சிவ் பண்றப்ப முதல்ல கெசட் நோட்டிபிகேஷன் பண்ணணும். அந்த கெசட் நோட்டிபிகேஷன் பண்ணிருக்காங்களான்னு பாஜகவை சார்ந்த அக்கா விஜயதாரணியை சொல்ல சொல்லுங்க.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்குன்னு இருக்கிறோம். மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு பேரை காலி பண்ணிட்டீங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸ்
அவுட் பேஷண்ட் அட்டன் பண்றது, இன்னர் பேஷண்ட் ஆபரேஷன் பண்ணி அனுப்புறது எப்ப புரியுதா பல்ச்சியமே?
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு.
மத்த இடத்துல இறந்து போனோம்னா தெரியாது, இங்க வந்து செத்தோம்னா எல்லா உலகமும் ட்ரெண்ட் ஆகலாம்.
யார் சாமி?
பரவாயில்ல, எங்க அண்ணன் உசுறு போனா போயிட்டு போகுது.
எங்க அண்ணன் வந்து சீமா வரணும், இதனால என் உயிர் போகுதுன்னா பரவாயில்ல.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கமா.
சிஎம் ஆயே ஆகணும்.
தற்குறி தற்குறி.
கட்சின்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களே, அந்த கொடிக்கு என்ன அர்த்தம்? இங்க வர்றா, புரியுதா இல்லையா? சொல்லு, அந்த இயக்கத்தோட கொள்கை என்ன?
கொள்கை இல்லாம நாங்க இருக்க போறோம்.
அதான் என்ன சொல்லு, நான் இங்கே உட்கார்ந்து வேணா கேட்டு போறேன், என்ன கொள்கை சொல்லு.